ஒருவருடைய ஜாதகத்தில் ஆறு எட்டு பனிரெண்டாம் பாவகங்கள் வலுப்பெற்று அந்த பாவகத்தின் அதிபதிகளும் ஒருவருக்கொருவர் தொடர்பு பெற்ற நிலையில் அந்த ஜாதகத்தினுடைய செவ்வாயும் அதிக வலுப்பெற்ற நிலையில் இருக்கின்ற போது அந்த ஜாதகனுக்கு யோக தசாக்களோ அல்லது இந்த பாவகங்களோடு தொடர்பு பெற்ற தசாவோ அல்லது அந்த ஜாதகனுக்கு நேரடியாக செவ்வாயினுடைய தசாவோ வருகின்ற போது அந்த ஜாதகன் மருத்துவம் பயில்கிறார். அதனோடு மட்டுமல்ல, பின் மருத்துவராகிறார். இதற்கான ஜோதிட காரணம் என்பது ஆறாம் பாவகம் என்பது சுக்கிரன் என்கின்ற ஆறு என்கின்ற எண்ணியலை கொண்டது. இதனால தான் சுக்கிரன் என்ன பண்றார் அப்படின்னா ரிஷபத்திற்கே ஆறாம் அதிபதியாக வருகிறார். இது ஆறு நோய் பாவகத்தை குறிப்பிடுவதாலும் அதனோடு மட்டுமல்ல, இதனோடு எட்டு என்பது ஒருவருடைய ஆயுளையும் குறிப்பிடுவதும், அதே போன்று இங்கே பனிரெண்டாம் பாவகம் என்பது ஒருவருடைய அந்தரங்க உடல் பாகங்களை குறிப்பிடுவதாலும், இதனோடு இணைந்து பத்தாம் பாவகம் என்பது அவர் இந்த தொழிலை செய்தாக வேண்டும், ஒருவர் உடலில் மறைந்திருக்கின்ற நோயினை கண்டுணர்ந்து அவர் ஆயுளை காப்பாற்ற வேண்டும் அப்படிங்கிற கர்மாவான பத்தாம் பாவகத்தின் அதிபதியும் அங்கே இணைவு பெறுகின்ற போது, ஒன்றுக்கொன்று வலுப்பெற்று தொடர்பு பெறுகின்ற போது இந்த ஜாதகன் நிச்சயமாக என்ன மருத்துவராக அங்கே மாறுகிறார். இது பிரபஞ்சத்து. மேலும் இங்கே செவ்வாய் என்பது மருத்துவத்தின் முதல்நிலை காரக கிரகம் என்று சொல்வதற்கான காரணம், ஆறு என்பது ஒரு நோயினை குறிப்பிடுவது போல ஆறின் தலைகீழ் எண் என்பது பாக்கியத்தை குறிப்பிடுவது. அது மட்டுமல்ல, ஒரு உடல் என்பதை, மனிதனுடைய உடல் என்பது இங்கே செவ்வாயினுடைய உயிர்காரகமாகும். இதற்கான காரணம் என்ன அப்படின்னா, பூ பூ உடலும் உயிரும் இந்த பூமியில்தான் வாழ்கிறது என்பதால் இந்த செவ்வாயினுடைய உயிரற்ற காரகமாக இந்த பூமி சொல்லப்பட்டதே தவிர்த்து செவ்வாயினுடைய முதல் காரகம் நாம் இந்த மனிதர்களுடைய உடல்கள் ஆகும். இந்த ஆகவே தான் இந்த உடலானது இயங்குவதற்கு தேவையான வீரியத்தையும் அதே போன்று இந்த உடல் இயக்கத்திற்கான இரத்தத்தின் ஓட்டத்தினையும் சொல்லக்கூடியது இந்த செவ்வாய் என்ற கிரகம். ஆகவே இந்த செவ்வாய் வலுப்பெற்ற ஒரு ஜாதகன் மட்டுமே, இரத்தத்தை பார்த்து தலை சுற்றாமல் இருக்கக்கூடிய வீரியமிக்க ஒருவர் மட்டுமே இங்கே மருத்துவராகிறார். அந்த உடலை உயிரோடு இருக்கின்ற போது அந்த உடலை காப்பாற்றுவதற்கு ஆயுதம் ஏந்தி அந்த உடலை பாகங்களை வெட்டி அந்த உயிர்களை காப்பாற்றும் வீரியமிக்க தைரியமிக்க ஒரு மனிதராய் இந்த பிரபஞ்சத்தில் அவர் வாழ்கிறார்.